ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டெய்லி வெங்காயம் தக்காளி சட்னி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அது கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு 2 வரமிளகா சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அதை வரமிளகா நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், அது கூட ஒரு 4 பூண்டு எடுத்துருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு புடலங்காய், ஒரு சின்ன புடலங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பாதி புடலங்காய் கூட போகும். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புடலங்காய் வேகணும், அதனால ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தண்ணி விட்டு அதை நல்லா மூடி போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புடலங்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு பல் தேங்காய் எடுத்துருக்கேன். அதை நான் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கூல் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியுமே சாப்பிட்டலாம். உங்களுக்கு வேணும்னா தாளிச்சுக்கோங்க. நான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட புடலங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.